முன்பொரு காலத்தில் பூ உலகையும் ஆள வேண்டி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வெகு ஆக்ரோஷமாக யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. தேவர்களுக்கு பிரகஸ்பதியும் அசுரர்களுக்கு சுக்கராச்சாரியாரும் பக்கபலமாக இருந்தார்கள். யுத்தத்தில் மரணமடைந்த அசுரர்களை சஞ்சீவனி மூலிகை கொண்டு சுக்கராச்சாரியார் மீண்டும் உயிர் பெற செய்தார். உயிர் பெற்று இழந்த அசுரர்கள் மீண்டும் தேவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு தெரிந்த இந்த வித்தை பிரகஸ்பதிக்கு தெரியாததால் அவரால் தேவர்களை மீண்டும் உயிர் பெற செய்ய முடியவில்லை. இதனால் தேவர்கள் பெரும் துயரத்தில் இருந்தார்கள். தேவர்கள் அனைவரும் பிரகஸ்பதியின் மகனான கசன் என்பவனிடம் சென்று, கசனே, எங்களுக்கு நீ ஓர் உபாயம் செய்ய வேண்டும். இளம் வயதும் அழகும் உடைய நீ சுக்கராச்சாரியாரிடம் சென்று அவருக்கு பணிவிடை செய்து அவரது நம்பிக்கையை பெற்று அவரிடம் இருந்து சஞ்சீவனி வித்தையை கற்று வர வேண்டும் என்று கேட்டார்கள். இதற்கு கசன் சம்மதித்து அசுரகுலத்து குருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்றான். அந்த சமயத்தில் அசுரகுல வேந்தனான விருஷபர்வனின் நகரில் சுக்கராச்சாரியார் வாழ்ந்து வந்தார். அவரது இல்லத்திற்கு சென்ற கசன் அவரை பணிந்து வணங்கினான். தவத்தில் சிறந்தவரே, அங்கிரசரிசியின் பேரனான நான் பிரகஸ்பதியின் மகன். என் பெயர் கசன். தேவரீர் என்னை தங்களின் சீடனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நான் தங்களின் கீழ் பூர்ண பிரம்மச்சரிய பணிவிடை செய்து வருவேன் என்று கேட்டான். ஒரு ஆச்சாரியாரிடம் சீடன் ஒருவன் தன்னை பிரம்மச்சரிய பணிவிடை செய்திட வேண்டுமாறு கேட்டால் அறிவிற் சிறந்த ஆச்சாரியார் மறுக்கக்கூடாது. அதனால் கசன் தன்னை பணிந்து வேண்டியதும் சுக்கராச்சாரியார், கசனே, நற்குலத்தில் நீ பிறந்தவன் என்பதால் உம்மை என் சீடனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். பல வருடங்களாக சுக்கராச்சாரியாருக்கும் அவரது மகளான தேவயானிக்கும் குற்றம் குறை ஏதுமின்றி கசன் பணிவிடைகள் செய்து வந்தான். தன் மகளான தேவயானியிடம் சுக்கராச்சாரியார் மிகுந்த பாசம் வைத்திருந்தார். கசனும் ஆடியும் பாடியும் வாத்தியம் இசைத்தும் ஏவல்களை செய்தும் தேவயானியை மகிழ்வித்து வந்தான். இதனால் அவளும் கசன் மீது பிரியம் கொண்டிருந்தாள். ஆனால் கசன் தன் பிரம்மச்சரிய விரதத்திற்கு எந்த பங்கமும் வரக்கூடாது என்று ஒழுக்கத்துடன் இருந்தான். இந்த சமயத்தில் சுக்கராச்சாரியிடம் கசன் சீடனாக சேர்ந்திருப்பது அசுரர்களுக்கு தெரிய வந்தது. பிரகஸ்பதியின் மகனான கசன் தம் குருவான சுக்கராச்சாரியாரிடம் இருந்து சஞ்சீவனி வித்தையை எந்த வகையிலாவது கற்றுக்கொண்டு விடுவான் என்று அசுரர்கள் பயந்தார்கள். ஒரு நாள் வனப்பகுதியில் கசன் தன் குரு சுக்கராச்சாரியாரின் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது அசுரர்கள் அவனை கொன்று துண்டு துண்டாக வெட்டி நாய்களுக்கு இரையாக போட்டார்கள். இதனால் மேய்ப்பானான கசன் இல்லாமலேயே பசுக்கள் தன் கொட்டிலுக்கு வந்தன.
மேய்ச்சலுக்கு சென்ற பசுக்களுடன் கசன் திரும்பி வராததைக் கண்டு தேவயானை சந்தேகம் கொண்டாள். உடனே தன் தந்தையான சுக்கராச்சாரியாரிடம் சென்று, தந்தையே, சூரியனும் அஸ்தமித்து விட்டது, தங்களது அக்னிகோத்திரமும் முடிந்தது, பசுக்கள் தாமாக திரும்பி வந்துவிட்டன. பசுக்களுடன் சென்ற கசன் மட்டும் இன்னும் திரும்பி வரவில்லை. அவனுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டிருக்குமோ என்று பயப்படுகிறேன். அவன் இல்லாது போனால் நானும் உயிருடன் இருக்க மாட்டேன் என்று கூறி தேவயானி வருந்தினாள். தன் மகள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்த சுக்கராச்சாரியார் தன் சஞ்சீவினி வித்தையை பிரயோகித்து இறந்து போன கசனை வா என்று அழைத்தார். இவ்வாறு தன் குருதேவர் அழைத்ததும் நாய்களின் உடல்களை பிளந்து கொண்டு கசன் முன் வந்தான். எதுவும் நடக்காதது போல மலர்ந்த முகத்துடன் தன் முன்பாக வந்து நின்ற கசனிடம் தேவயானி, கசனே, என்ன நடந்தது? ஏன் நீ திரும்பி வர இவ்வளவு தாமதம் என்று கேட்டாள். அதற்கு கசன், வனத்தில் பசுகளை மேய்த்துவிட்டு விறகு சுமையை சுமந்து கொண்டு வந்தேன். களைப்பு மிகுதியாக இருந்ததால் அங்கிருந்த ஆலமரத்தடியில் அமர்ந்தேன். பசுக்களும் அந்த மரத்து நிழலில் ஒன்று கூடி இருந்தன. அப்போது அங்கு வந்த அசுரர்கள் என்னிடம் நீ யார் என்று கேட்டார்கள். அதற்கு நான் பிரகஸ்பதியின் மகன் என்று சொன்னேன். உடனே அந்த அசுரர்கள் என்னை கொன்றதுடன் துண்டு துண்டாக வெட்டி என் உடம்பை நாய்களுக்கு இரையாக போட்டுவிட்டனர். எந்த வகையிலோ நான் அந்த நாய்களின் உடம்பை பிளந்து பிழைத்து வெளிவந்து இப்போது உன் முன்பாக நிற்கிறேன் என்று சொன்னான். நாட்கள் சென்றன. ஒரு நாள் தன் குருதேவரின் மகளான தேவயானிக்கு என்று பூக்களை பறித்து வர வனத்திற்கு கசன் சென்றான். அங்கு மறைந்திருந்த அசுரர்கள் அவனை கொன்று அவனது உடம்பை மைய அரைத்து சமுத்திரத்தில் கரைத்து விட்டார்கள். தன் பொருட்டு பூக்களை பறித்து வர சென்ற கசன் வெகு நேரமாக திரும்பி வராததால் தேவயானி கவலை கொண்டு தன் தந்தை சுக்கராச்சாரியாரிடம் இது பற்றி முறையிட்டாள். அதை கேட்ட சுக்கராச்சாரியார் முன்பு போலவே தன் சஞ்சீவினி வித்தையை பிரயோகித்து கசனை மீண்டும் உயிர் பெற்று சமுத்திரத்தில் இருந்து வெளிவர செய்தார். மூன்றாவது முறையும் மீண்டும் கசன் அசுரர்களால் கொல்லப்பட்டான். இந்த முறை அவனது உடம்பை தீயிட்டு எரித்து சாம்பலாக்கினர். அந்த சாம்பலை மதுவுடன் சேர்த்து கரைத்து தம் குருவான சுக்கராச்சாரியாருக்கே கொடுத்தனர். அவரும் கசனின் சாம்பல் கரைக்கப்பட்ட மதுவை குடித்தார். மேய்ச்சலுக்கு சென்ற பசுக்கள் இந்த முறையும் கசன் இல்லாமல் திரும்பி வந்ததை பார்த்து தேவயானி வருத்தமுட்டு தன் தந்தையிடம் சென்று முறையிட்டாள். அது கேட்ட சுக்கராச்சாரியார், மகளே, நான் எத்தனை முறை கசனை பிழைக்க வைத்தாலும் அசுரர்கள் அவனை கொன்றுவிடவே தீர்மானித்துள்ளார்கள். அறிவு படைத்த நீ எக்காரணத்தால் ஒருவன் மரணமடைந்தாலும் அது பொருட்டு துக்கம் கொள்வது சரியல்ல. இதற்காக நீ ஏன் வருந்துகிறாய்? இந்த பூவுலகே நீ என் மகள் என்பதால் உன்னை வணங்குகிறது. அதனால் நீ எக்காரணம் கொண்டும் கவலைப்படக்கூடாது என்று கூறினார்.
சுக்கிராச்சாரியார் இவ்வாறு கூறியும் கசன் மீது கொண்ட அன்பால் தேவயானை சமாதானம் அடையவில்லை. தந்தையே, கசன் அங்கிரரிசியின் பேரன், பிரகஸ்பதியின் மகன். பிரம்மச்சாரியான கசன் தவத்தையே தானமாக கொண்டவன். வேலைகளில் தன் திறமையை வெளிப்படுத்தும் நல்லோளான அவன் கொல்லப்பட மாட்டான். அவன் இல்லாது நான் உயிர் வாழ மாட்டேன் என்று கூறினாள். அவன் மாண்டதைப் போன்றே நானும் உயிர் துறப்பேன் என்று கூறி உபவாசம் மேற்கொண்டாள். தன் மகனின் வருத்தம் அறிந்த சுக்கிராச்சாரியார் அசுரர்கள் மீது கடும் கோபம் கொண்டார். பிரம்மஹத்தி செய்யும் அசுரகுலத்தோருக்கு இது நன்மை தராது என்று முடிவு செய்து தான் அறிந்த சஞ்சீவனி வித்தை மூலம் மீண்டும் கசனை உயிர் பெற அழைத்தார். உயிர் பெற்றிருந்த கசன், குருதேவரே, என்னை அனுகிரகத்தருள்வீர் என்று சுக்கராச்சாரியாரின் வயிற்றிலிருந்து கூறினான். அதை கேட்ட சுக்கிராச்சாரியார் வியந்து, பிரம்மச்சரிய விரதம் பூண்ட என் சீடனே, எவ்வாறு நீ என் வயிற்றினுள் புகுந்தாய்? இதுவும் அசுரர்களின் செயலா? இந்த நொடியை நான் அசுரகுலத்தை அழைத்து தேவர்களிடம் செல்வேன், சொல்வாயாக என்று தன்னுள் எழுந்த கோபத்தை அடக்க மாட்டாமல் கேட்டார். கசனும் அவரது வயிற்றிலிருந்தவாறு நடந்தவற்றை கூறினான். கசன் கூறியதை கேட்ட சுக்கிராச்சாரியார் தன் மகள் தேவயானிடம், மகளே, இப்போது கசன் உயிரோடு வரவேண்டுமென்றால் அவன் என் வயிற்றை பிளந்துதான் வெளிவர வேண்டும். அவ்வாறு அவன் வெளிவந்தால் நான் இறந்து போவேன். இப்போது நான் உயிருடன் இருப்பதை விரும்புகிறாயா அல்லது கசன் உயிருடன் வெளிவர விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு தன் தந்தை கூறியதை கேட்டதும் அதிர்ந்த தேவயானி, ஐயோ, இது என்ன கொடுமை! கசன் இல்லாவிட்டால் அவனால் உண்டாகும் துக்கமே என்னை எரித்துவிடும். தந்தையே, நீரும் இறந்தாலும் என்னால் உயிர் வாழ முடியாது. எப்படி என்றாலும் என் இறப்பு நிச்சயம் என்று அழுது புலம்பினாள். நிலைமையை உணர்ந்த சுக்கிராச்சாரியார், பிரகஸ்பதி புதல்வனே, நீ காரிய சித்தி பெற்றாய். நான் என் மகளுக்காக உன்னை என் வயிற்றில் இருந்து பிழைத்தெழுந்து வர செய்கிறேன். அதனால் நான் உயிர் துறப்பேன். நானும் இறக்கக்கூடாது. இதற்கு ஒரே ஒரு உபாயம்தான் உண்டு. நான் உனக்கு சஞ்சீவினி வித்தையை கூறுகிறேன். என் வயிற்றில் இருந்தபடியே நீ என் உபதேசம் பெற்று அதை கற்றுக்கொள். பின் அதனை பிரயோகித்து என் வயிற்றை பிளந்து உயிருடன் வருவாய். அதனால் நான் இறந்து போவேன். பின் என் உபதேசத்தால் நீ கற்ற சஞ்சீவினி வித்தையை கொண்டு என்னை உயிர் பெற்று எழச் செய் என்று கூறிவிட்டு சஞ்சீவினி வித்தையை கசனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதனை கற்றுணர்ந்த கசன் அதனை பிரயோகித்து சுக்கராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து கொண்டு வெளியே வந்தான். இதனால் சுக்கிராச்சாரியார் இறந்து போனார். உடனே கசன் தன் குருதேவர் தனக்கு கொடுத்த சஞ்சீவனி வித்தையை பிரயோகித்து அவரை மீண்டும் உயிர் பெற செய்தான். இதனை கண்டு தேவயானி மிகவும் மகிழ்ந்தார். அப்போது கசன் தன் குருதேவரான சுக்கராச்சாரியாரை பணிந்து, வித்தை இல்லாதவனுக்கு வித்தையை கொடுத்த குருவே என் தந்தையாவார். மேலும் நான் தங்களின் வயிற்றிலிருந்து வெளிவந்ததால் நீரே எனக்கு தாயும் ஆவீர் என்று கூறி குருதேவரை பணிந்து வணங்கினான். பின் பல வருடங்கள் சுக்கராச்சாரியாரிடம் சீடனாக இருந்த கசன் தன் பிரம்மச்சரிய விரதத்தை முடித்து தன் குருதேவரிடம் விடைபெற்று கொண்டு தேவர் உலகத்திற்கு புறப்பட தயாரானான். அப்போது தேவயானி கசனிடம், அங்கீரச முனிவரின் பேரனே, ஒழுக்கம், குலம், கல்வி, இந்திரியங்களை அடக்கிய தவம் ஆகியவற்றால் நீ ஒளிபெற்று விளங்குகிறாய். நீ பிரம்மச்சரிய நியமம் தவறாது இருந்த காலத்தில் நான் எவ்வாறு நடந்து கொண்டேனோ அவ்வாறே நீயும் இப்போது என்னிடம் அன்பு பாராட்ட வேண்டும். உம் தந்தை பிரகஸ்பதி என்னால் பூஜிக்கத்தக்கவர். அதனால் நீ சாஸ்திரப்படி என்னை மணந்திடுவாய் என்று கூறி அவனை வணங்கினாள். தேவயானி கூறியதை கேட்ட கசன், மாசற்ற பெண்ணே, என் குருதேவரின் புதல்வி நீ. தர்ம நெறிப்படி என்னால் பூஜிக்கத்தக்கவள் நீ. மேலும் உன் தந்தை சுக்கராச்சாரியாரின் வயிற்றில் இருந்து வெளிவந்து நான் உயிர் பெற்ற காரணத்தால் உனக்கு நான் சகோதரன் ஆவேன். சகோதரியான நீ என்னை மணந்திட ஆசை கொள்ளக்கூடாது என்று கூறினான். அதற்கு தேவயானி, பிரகஸ்பதி புத்திரனே, நீ ஒரு காலம் என் தந்தை சுக்கராச்சாரியாரின் மகனாக முடியாது. உன் மீது கொண்ட காதலால் பலமுறை உன்னை உயிர் பெறச் செய்தேன். குற்றம் எதுவும் செய்யாதவளான என்னை நீ கைவிடக்கூடாது என்று பலவாறாக கூறி வேண்டினாள். உடனே கசன், குருபுத்திரியே, தகாத காரியம் செய்திட என்னை நீ ஏவ வேண்டாம். என் மீது வீண் கோபம் கொண்ட பெண்ணே, நான் உனக்கு சகோதரன். எனக்கு நீ சுபம் கூறி அனுப்பி வைத்திடு. எப்போதும் போல் தவறு ஏதுமின்றி குருதேவருக்கு நீ பணிவிடைகளை செய்து வருவாயாக என்று கூறி தேவயானியின் வேண்டுதலை மறுத்து தேவருலகுக்கு கசன் பயணமானான்.